ஹாய் ஆல், லாஸ்ட் வீக்கோட கிவ் அவே கிஃப்ட் என்ன அப்படிங்கிறது நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. அதோட வின்னர் யார் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் எல்லா வீக்கும் வந்து கண்டிப்பாக ஒருத்தங்களுக்கு கிவ் அவே இருக்கும். அண்ட் ஃபோர் மெம்பர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கும். ஸோ கிவ் அவே வின் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வார ஒரு நாளைக்கு மூணு வீடியோ மட்டும் லாங் வீடியோ ஃபார்மேட்டில் வரும். அந்த வீடியோக்கு கண்டிப்பாக நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கணும். எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி தான் எவ்ரி வீக் நம்ம கிவ் அவே கொடுத்துட்ருக்குறோம். இது இந்த வாரம் போன வாரம் மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய வாரத்துலேயும் கண்டிப்பாக கண்டினியூ ஆகும். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போத்துலேருந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக்கோட வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரீ ஷிப்பிங் வின்னர்ஸ் வந்து எந்த ப்ராடக்டையும் எடுத்தீங்க, எந்த ஊரில் இருந்தாலுமே உங்களுக்கு அந்த செட்டோட அமௌண்ட் மட்டும்தான் வரும். ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து ஆட் ஆகாது. ஸோ இதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக் இருக்கும். ஏன்னா அடுத்த வாரம் அடுத்த வாரத்தோட வின்னர் ஃப்ரீ ஷிப்பிங் வின்னர்ஸ்க்கு கொடுக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அதனால் ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் ப்ராடக்டை சூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றிங்க. Thank you.